பண்ணிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம வீட்டு வாழை மரத்தில் பாருங்கள், வாழை தார் போட்டிருக்கு பாருங்கள். கற்பூரவள்ளி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு பழுத்தா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா பழுக்கும்போது அந்த கற்பூரவள்ளியோட டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். வாழை மரம் பாருங்கள், சைடில் கட் பண்ணிக்கோ, இல்லைன்னா ஃபுல்லாக கட்
சாப்பிடு தோசை. சிந்தாண்ணா ஒரு தோசை தின்ன.
ஜூம் பண்ணி
காலையில இப்போ கப்ப கப்பன்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். அது வேற.
தார் போட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய தார்னு.
காசு கொடுக்குறானா இல்லையா?
கொய்யா இலை கொஞ்சோண்டு அப்படியே கொய்யா இலை வந்து உடம்புக்கு நல்லது, அதனால கொய்யா இலை கொஞ்சோண்டு ஒடிச்சுக்கிட்டேன். தோட்டத்துக்கு வந்தோம். ஜூம் பண்ணிக்க பாப்பா, இந்த பூவை நம்ம பறித்துக்கலாமா?
ஆ, அறுத்துக்கலாம்.
ஓகே. உயரமாக இருக்கா? உடைக்க முடியல. பறிச்சாச்சு பாப்பா, வாழைப்பூ பறிச்சாச்சு. இது வந்து கற்பூரவள்ளி பழத்தோட பழம் பாரு. நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச வாழை மரத்தில் எடுத்த பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. இது மாதிரி வாழைப்பூ வந்து இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த பழம் வந்து கற்பூரவள்ளி பழம், அதோட பூ இது பாருங்க. பறிக்கிறோம்னு பறிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டிலே மரம் இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. நம்ம வந்து இப்போ இதை சமையல் பண்ணும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஓகே, பாய்.
எங்கம்மா போயிட்டு வரீங்க?
நானாம்மா தோட்டத்துக்கு போயிட்டு வரேம்மா. இந்த கீரை களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
இங்கே பாருங்கள், நம்மளுக்கு பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் இருக்குது பாருங்க.
ஆ.
அப்புறம் எல்லாம் உழுது பாத்தி போட்டு கீரையெல்லாம் சிகப்பு கலர் கீரையெல்லாம் இருக்குது பாருங்க.
என்ன கீரைம்மா?
முளைக்கீரைப்பா.
ஆ.
முளைக்கீரை இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ஒரு ஹெல்த்தியானது. என்ன ஒன்று, வெயில் தாங்கலை, வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ.
வெயில் ரொம்ப இருக்குது.
ம்.
அதனால சரி வந்து பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேம்மா.
ஆ.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
சரி சரி, போங்க. அப்படியே நிழல்ல போய் நின்றுக்கிட்டு வேணா பேசலாம். ரொம்ப வெயில், ரொம்ப அநியாய வெயிலாக இருக்குது. என்ன செய்யுது? இப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி இந்த பக்கம் வாங்க. ம். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேம்மா.
நான் இப்போ தான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தேன் எல்லாருக்கும். டீ வடையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ.
சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலை பார்க்குறாங்க. வெயில் ரொம்ப இருக்குது, எனக்கே கஷ்டமாக இருக்குது. தொட்டியில் தண்ணி கிடக்கு பாருங்க. கீரையெல்லாம் பறிச்சா இதில் தான் அலசுறது, இந்த தண்ணி தான் அலசிக்கிறது.
ஆ.
உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளோட இயற்கையான விவசாயத்தை பாருங்கள், எவ்வளோ நம்மளுக்கு அழகாக இருக்குன்ட்டு. இந்த விவசாயம் வந்து ஒவ்வொரு விவசாயியும் பாருங்கள், எனக்கே எப்படி வேர்த்துருக்கு பாருங்கள். நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி தான் வேர்வை. நம்ம விவசாய நிலத்துல காலடி எடுத்து வச்சாதான் நம்மளுக்கு வந்து வயிறார சாப்பாடு கிடைக்கும். உழைப்புக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுங்க. உழைப்பு வந்து விவசாயங்கிறது வந்து ரொம்பவே ஒரு நம்மளுடைய உறுப்புக்கள் அனைத்தும் விவசாய நிலத்துல குனிஞ்சு வேலை பார்க்கும்போது நடக்கிற ஒரு மகிழ்ச்சி. அந்த விவசாயம் விளைஞ்சு நம்ம சாப்பிட்றது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
கீரை.
நடந்து நானாக பேசுகிறேன்.
ஆ.
இந்த வேப்ப மரம்லாம் வேப்பங்கன்னுலாம் அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. பனைமரம் பாருங்க, நொங்கு சீசன் வந்துருச்சுல, இனிமேல் நொங்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஓ, பூ தெரியுது பாருங்க, சூரியகாந்தி பூ தானம்மா அது?
ஆ.
சூரியகாந்தி பூ. தூதுவளை துவையல் அரைக்கலாம், தூதுவளை சட்னி பண்ணலாம். இதை கட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் ஆஞ்சிக்கலாம். வெயில் ரொம்ப இருக்குது. தூதுவளையை கட் பண்ணி இதில் ஒரு கொடியில் வச்சுக்கணும். ஃபோட்டோ ஒன்று போட்டுக்கோங்க.
அழகா நம்மளுக்கு சூரியகாந்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இதழ்கள்லாம் பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த இதழ்கள்லாம் பார்க்கும்போது. இப்போ நான் ஒரு பூவை எடுத்து தலையில் வச்சுக்கிறேன். தலையில் வைக்கிறது தானே சூப்பராக இருக்கா?
ம்.
டியூன் பண்ணிக்க பாப்பா. இந்த பூவை நம்ம பறித்துக்கலாமா?
ஆ, அறுத்துக்கலாம்.
ஓகே. பறிச்சாச்சு பாப்பா, வாழைப்பூ பறிச்சாச்சு. இது வந்து கற்பூரவள்ளி பழத்தோட பழம். பாரு, நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச வாழை மரத்தில் எடுத்த பூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. இது மாதிரி வாழைப்பூ வந்து இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இந்த பழம் வந்து கற்பூரவள்ளி பழம், அதோட பூ இது பாருங்க. பறிக்கிறோம்னு பறிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டிலே மரம் இருக்கிறதுனால தானே நம்மளுக்கு யூஸ் ஆகுது. நம்ம வந்து இப்போ இதை சமையல் பண்ணும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஓகே, பாய். பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சூரியகாந்தி பூ வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த மகரந்தம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இதழ்கள், அந்த மகரந்தம், இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூரியகாந்தி பூ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய தோட்டத்திலேயே இந்த பூவெல்லாம் பூத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட இதை ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்னு தான் இப்போ நான் ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு போட போகிறேன், பாருங்கள். தலையில் வைக்கிறது தானே சூப்பராக இருக்கா?
ம்.